அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷன் அன்பான வணக்கம். என் குருவோட குரு மூவாயிரம் வருடமாக ஒளி தேகியாக இருக்கிறார். அவர் பிற அவர் பெயர் ஸ்ரீ ஆதிநாத ஆதி பிரணவ யோக ஞான சித்தர். அவர் என் குரு ஆதிநாத மகரிஷி அவர்களுக்கு கலைகளை கற்றுக் கொடுத்து அவர் மூலியமாக Guru Sakthi maiyam என்ற மையத்தை நிறுவி ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் இந்த பயிற்சி நடைபெற்று கொண்டு வருகிறது. இதுவரை இந்த உலகத்தில் எந்த குருமாரும் வெளியிடாத அற்புதமான ஒரு விஷயத்தை இப்போ சொல்ல போகிறேங்க. இன்று ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய க-, கிரக கதிர்வீச்சு பூமியில் வீசக்கூடிய நாள், அதிகமாக வீசக்கூடிய நாள் ஞாயிற்றுக்கிழமை. இப்போ சூரியன் வரக்கூடிய ஒளிக்கதிர்லேருந்து டி வைட்டமின் கிடைக்குது. இப்போ நம்ம ஆதிநாத வாசி வித்தையை செய்த பிறகு ஏழு சக்கரங்களில் இந்த சூரியனுடைய ஒளிக்கதிரை ஏழு சக்கரங்களில் உள்ளே செலுத்தினால் நமக்கு என்னென்ன பெனிஃபிட் நடக்கணும் அப்படின்னா, உடம்புல குளிர்ச்சி நின்று பாடி ஹீட் ஆகும். ரொம்ப குளிராக இருக்கிறவங்களும் பாடி ஹீட் ஆகும், ரொம்ப குளிர்ச்சி வராது. ரெண்டாவது, அக்னியில் இறக்க வேண்டும் என்று விதி இருந்தாலும், அதாவது கேஸ் அடித்து சாகுறாங்க, சேக்கடிச்சு இறக்குறாங்க, நெருப்பிடிச்சு இறக்குறாங்க, இது மாதிரி இறப்பு என்று விதி, இறக்க வேண்டும் என்று விதி இருந்தாலும் அந்த விதி வராது, நடக்காது. மூன்றாவது, அக்னி அம்சத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் யார்? திருவண்ணாமலை, அருணாச்சல அக்னி அம்சம், மாரியம்மன், காளியம்மன் அக்னி அம்சம். அக்னி அம்சத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் நீங்கள் போய் தரிசனம் செய்தால் உங்கள் அனுகிரகம் உடனே கிடைப்பாங்க. நீங்கள் வேணும்னா உங்களை அங்கிருந்து அனுகிரகம் செய்வார்கள். ரெண்டாவது, இந்த ஏழு சக்கரங்கள் கூடிய ஏழு சக்கரங்கள் சூரிய கதிர்வீச்சு உள்ளே செலுத்தி விட்டால் உங்கள் உடம்பு நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்கும், உடம்புல டயர்னஸ் சென்று விடும். ஆச்சுங்களா? இதுதான் இந்த பஞ்ச பஞ்சபூத தத்துவத்தில் சூரியனுடைய ஒளிக்கதிரை நம் உடம்பில் செலுத்தும் பயிற்சி செய்வதால் ஏற்படும் நன்மைகள் கரு Guru Sakthi மையத்தில் ஆதிநாத வாசி வித்தையில் கற்றுத்தரப்படுகிறது. நீங்கள் காலையில் எழுந்துச்சு ஒரு ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நாள் முழுதும் சுறுசுறுப்பாக இருக்கலாம். இந்த வித்தை உலகத்தில் எங்கேயுமே இல்லை. கரு Guru Sakthi மையத்தில் ஆதிநாத வாசி வித்தையில் கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக. எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.